எறியுதடி மாலா, ஃபேனை போடு.
<laughs> 400 ஃபேனு 40 ஏசி போட்டாலும் சரி, அண்டார்டிகால ஹட்டு போட்டு அங்கேயே குத்த வச்சு உட்கார்ந்தாலும் சரி, எரியிறது கம்மியாகாது. எரிச்சல் இன்னமும் அதிகமாயிட்டே தான் இருக்கும். நான் எதிர்பார்த்ததை விட இந்த 2026 தேர்தல் களமானது பயங்கர விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு. நிறைய ட்விஸ்டுகள் நடந்துகிட்டே இருக்கு. ஆனா இந்த திமுக கூட்டணியை பார்த்தா தான் உண்மையாலேயே பரிதாபமா இருக்கு. வாய் இருக்கு, வாய்க்குள்ள 32 பல்லு இருக்கு, நாக்கில்லாத நரம்பு இருக்கு, அதுக்கும் மேல இது எல்லாத்துக்கும் மேல கையில அதிகாரம் இருக்கு அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இந்த திமுக காரங்க என்னெல்லாம் பேசியிருக்காங்க, எப்பேற்பட்ட பாசிச ஆட்சியை கொடுத்திருக்காங்க. இப்போ இந்த எல்லா விஷயத்துக்குமே சேர்த்து வச்சு NDA திமுகவுக்கு மிகப்பெரிய ஆப்ப சொருகி இருக்கு.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம் அண்ட் ஜெய் ஸ்ரீராம். இந்த புது மைக்கு எப்படி இருக்கு, வாய்ஸ் எப்படி இருக்கு அப்படின்றத தயவு செய்து கமெண்ட்டை சொல்லுங்க. இந்த மைக்கு கொடுத்தது வேற யாரும் கிடையாது, நம்முடைய கெவின் பால் இருக்கார் இல்லையா, அவரு தான். இதுக்கு முன்னாடி ஒரு மைக் ஒன்று வச்சிருந்தேன். அந்த மைக்கில் ரெக்கார்ட் பண்ண வீடியோஸ்லாம் எடிட் பண்ணுறச்ச எனக்கே ஒரு மாதிரி இருக்கும் கேட்கறதுக்கு. ஏன்னா அதில் என்னோட வாய்ஸ் கீச்சு கீச்சு கீச்சுன்னு இருக்கும். இதில் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல, எடிட் பண்ணும்பொழுது தான் தெரியும். இந்த வாய்ஸு அப்புறம் இந்த வாய்ஸ் டோனு மைக் இதெல்லாம் நல்லா இருந்ததுன்னா தயவுசெய்து கமெண்ட்டில் போயிட்டு கெவின் பிரதர் அவருக்கு ஒரு தேங்க்ஸை சொல்லிடுங்க. ரைட்டு, நாம கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். என்னதான் இந்த தேர்தல் வேலைகள் ஒரு பக்கம் பயங்கர விறுவிறுப்பாக போயிட்டு இருந்தாலும், ஒவ்வொரு கட்சிக்காரங்களும் இறங்கி வேலை பார்த்துட்டு இருந்தாலும், இந்த திமுகவின் நிம்மதியை கெடுக்கிறதுக்காக இடி இப்போ இறங்கி வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், திமுக அமைச்சர்கள் மீது ஏகபோகமா சொத்து குவிப்பு வழக்குகள் போயிட்டு இருக்கு, எல்லாமே பெண்டிங்ல இருக்கு. இது மாதிரியான விஷயங்களை, இது மாதிரியான வழக்குகளை பாஜக எப்போ தூசி தட்டி எடுப்பாங்க? கரெக்ட், நீங்க கெஸ் பண்ணது கரெக்ட் தான். தேர்தலுக்கு ஒரு சில தினங்களுக்கு முன்னாடி தான் இந்த பெண்டிங் வழக்குகள் எல்லாத்தையுமே தூசி தட்ட ஆரம்பிப்பாங்க. எல்லா மாநிலத்திலும் இதே நிலைமை தான். பட் தமிழகத்தில் இருக்கக்கூடிய திமுக அமைச்சருடைய நிலைமை இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப ஒஸ்டா தான் இருக்கு. வழக்கு விசாரணைகள் மறுபடியும் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒவ்வொரு திமுக அமைச்சர்களுக்கும் தேதியை குறிச்சிட்டாங்க. இடி, அமித்ஷா இவங்க ரெண்டு பேருமே ஒவ்வொரு திமுக அமைச்சர்களுக்கும் தேதியை குறிச்சிட்டாங்க. திமுக அமைச்சர் திரு KN Nehru இருக்கார் இல்லையா, அவருக்கு பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக்கு, அப்புறம் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு பிப்ரவரி 14, அப்புறம் பொன்முடி இருக்கார் இல்லையா, அவருக்கு பிப்ரவரி தேர்ட் வீக்கு, ஐ பெரியசாமி அவர்களுக்கு பிப்ரவரி ஃபோர்த் வீக்கு. இது இல்லாம நம்முடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இருக்கார் இல்லையா, அவரு இந்த சனாதன தர்மத்தை குறித்து ஒரு ஹேட் ஸ்பீச் ஒன்று பேசியிருந்தாரு. அந்த வழக்கை இப்ப மறுபடியும் கையில எடுத்திருக்காங்க. அதை கையில எடுத்தது பாஜக கிடையாதுங்க, நீதிமன்றம். நீதிமன்றம் தான் அதை கையில் எடுத்திருக்கு. இதை தவிர்த்து இன்னும் பல திமுக அமைச்சருடைய வழக்குகள் பெண்டிங்ல இருக்கு. இவங்க எல்லாருமே இப்போ தேர்தல் வேலைகளை பார்ப்பாங்களா, இவங்களுடைய வழக்கு விசாரணைகளை கவனிப்பாங்களா?
தெரியல. இதெல்லாம் ஒரு பக்கம்னா, இந்த வழக்கு விசாரணைகள் இதெல்லாம் ஒரு பக்கம்னா, திமுக கூட்டணிக்குள்ள ஏகப்பட்ட பித்தல் புடுங்கல் நடந்துட்டு இருக்கு. நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மண்டையை புடிச்சுக்கிட்டு உட்கார்ந்துகிட்டு கதற அளவுக்கு போயிருக்கு. இம்புட்டு நாளா திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் தானே சண்டை போயிட்டு இருந்தது. பட் இப்போ புதுசா 2G புகழ் ஆண்டிப்பட்டி ராசா இருக்கார் இல்லையா, அவருடைய தயவால திமுகவுக்கும் விசிகாவுக்கும் சண்டையானது ஆரம்பிச்சிருக்கு. திரு விஜய் அவர்கள் தாவேக்கான்ற ஒரு கட்சியை ஆரம்பிச்சு நான் அரசியலுக்கு வரப்போறேன், 2026 தேர்தலில் தனியா நிக்க போறேன், என் கூட யாராச்சும் வரணும்னு நினைச்சீங்களா தாராளமா வரலாம், எப்பவுமே கேட் ஓப்பனா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தாரு. தாவேக்காவை நம்பி, திரு விஜய் அவர்களை நம்பி காங்கிரசும் விசிகாவும் பயங்கர தனாவட்டா சுத்திட்டு இருந்தாங்க. நாங்க கேட்கிற சீட்டை நீங்க எங்களுக்கு கொடுக்கல, தாவேக்காக்கு போயிடுவேன் அப்படின்ற மாதிரிலாம் திமுகவே மிரட்டிட்டு இருந்தாங்க. Because current scenario எப்படி தெரியுமா இருக்கு, இந்த தேர்தலில், இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் தவெக போட்டியிடுமா அப்படின்ற ஒரு பெரிய சந்தேகம், ஒரு பெரிய குழப்பமானது உருவாகி இருக்கு. திரு விஜய் அவர்களுடைய சிபிஐ விசாரணை என்ன நிலையில இருக்கு, எப்படி அந்த விசாரணைகள் போயிட்டு இருக்கு அப்படின்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். சிபிஐ விசாரணை அந்த அழுத்தங்கள், அந்த பிரஷரை தாங்க முடியாம திரு விஜய் அவர்கள் அவரை சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் கிட்ட என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? நாம இந்த தேர்தலில் போட்டியிடாம இப்ப இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சார்ட் அவுட் பண்ணிட்டு நாம அடுத்த தேர்தலில் போட்டிடலாமா, இப்போ இந்த பிரச்சனைகள் ஃபர்ஸ்ட் முடிக்கலாமா அப்படின்ற மாதிரி அவர் கூட இருக்கக்கூடிய நபர்கள் கிட்ட சஜஷன்ஸ் கேட்டிருக்காராமா. இப்ப நான் சொன்ன இந்த ஒரு மேட்டர் இருக்கு இல்லையா, இத அரசியல் வட்டாரத்துல எல்லாருமே பேசிக்கிறாங்க. ஏன்டா டேய், நான் உன்னை நம்பி இருந்தேன், உன்னை நம்பி இருந்தவங்களை இப்படி நடுத்தரில் நிப்பாட்டிட்டேடா அப்படின்ற மாதிரி சொல்லிப்புட்டு காங்கிரஸ் கோஷ்டிகளும் விசிகா கோஷ்டிகளும் திரு விஜய் அவர்களை பிடிச்சி கடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா விஜயை நம்பி தான் காங்கிரஸும் விசிகாவும் திமுக கிட்ட வெளிப்படையா தைரியமா சண்டெல்லாம் போட்டாங்க. பட் இப்போ விஜய் இதை மாதிரி பேக் அடிக்கிறதுனால ரஜினி பண்ண மாதிரியே விஜய் பண்ணிடுவாரோ அப்படின்ற மாதிரி நினைச்சு போட்டு இவங்க எல்லாருமே இப்போ என்ன பண்றதுன்னு தெரியாம விழி பிதுங்கி இருக்காங்க. தவெக தலைவர் திரு விஜய் அவர்களுக்கு இப்பேற்பட்ட நிலைமை வருவதற்கு காரணம் யார் தெரியுமா? வேற யாரும் கிடையாது, ராகுல் காந்தியே தான். நாம இம்புட்டு நாளா ராகுல் காந்தி அவர்களை என்னன்னு நினைச்சிட்டு இருந்தோம்? அவர் பாஜகவின் பிரச்சார பீரங்கி, பாஜகவின் கனவான காங்கிரஸ் முக்து பாரத்தை நிறைவேற்றக்கூடிய தூதுவன், காங்கிரஸ் சோழியை முடிக்க போறது ராகுல் காந்தி தான், கத்தம் கத்தம் பண்ண போறது ராகுல் காந்தி தான் அப்படின்ற மாதிரி தானே நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா நம்முடைய ராகுல் காந்தி அது எல்லாத்தையுமே தாண்டி பல தரமான சம்பவங்களை பண்ணியிருக்காரு. ஒன்னொன்னா சொல்றேன். பீகார்ல லல்லு குரூப்ஸை காலி பண்ணாரு. அதுக்கப்புறம் உத்தரப்பிரதேசம்ல அகிலேஷ் குரூப் இருக்கு இல்லையா, அதை காலி பண்ணாரு. அப்புறம் பஞ்சாப்ல இவங்களுக்குன்னு ஒரு தனி குரூப் இருந்தது, அந்த குரூப்பை அந்த கூட்டணியை காலி பண்ணாரு. அங்க எல்லா வேலையும் முடிச்சு புட்டு இப்ப நேரா தமிழகத்துல வந்து தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் அவருடைய சோழியை முடிச்சு விட்டாரு. இத்தனைக்கும் பாவம் விஜய் முழுசா அரசியலுக்குள்ளேயே வரல, இன்னும் அவர் தேர்தல் பிரச்சாரமே ஆரம்பிக்கல, இன்னும் அவருடைய கட்சி சின்னம் என்ன, எந்தெந்த தொகுதிகளை போட்டி போட போறாரு, அவருடைய கொள்கை கோட்பாடுகள் என்னென்ன, இது எதுவுமே அவர் பெருசா வெளியே சொல்லவே இல்லை. இன்னும் அதுக்கான நேரமே வரல. அதுக்குள்ளேயே தவெக சோழியை இவர் முடிச்சு கட்டிட்டாரு. திரு ராகுல் காந்தி அவர்கள் வாயை மூடிக்கிட்டு இருந்திருந்தா கூட திரு விஜய் அவர்களுக்கு இம்புட்டு பிரச்சனை வந்திருக்காது, வந்திருக்க வாய்ப்பே கிடையாது. ஆனா நம்ம ராகுல் காந்தி அவர் என்ன தெரியுமா பண்ணியிருக்காரு?
விஜய்க்கு ஆதரவாக நான் இருக்கேன், விஜய்க்கு ஆதரவாக நான் இருக்கேன், இந்த ஒத்த வார்த்தைங்க, இந்த ஒத்த வார்த்தை சொன்னாரு. அதுக்கப்புறம் விஜயனுடைய வழக்குக்காக, அந்த வழக்குக்கு உதவி செய்வதற்காக காங்கிரஸ் கட்சியிலிருந்து வக்கீல்களை அனுப்பியிருக்காரு. அவ்வளோதான். அப்போ ஆரம்பிச்சது. அப்போத்துலேருந்து இப்போ வரைக்கும் தவெகவை போட்டு பொல பொலன்னு பொழக்கிறாங்க, எல்லாருமே பொழக்கிறாங்க. இது ராகுல் காந்தியினுடைய ராசியா இல்லை விஜயோடைய ராசியா, எது இங்கே இது மாதிரி வேலை பார்க்குது அப்படின்றது தெரியல. பட் வேலை பார்க்குது, வச்சு செஞ்சிட்டு இருக்குது. ரைட்டு, நாம் இப்போ கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக பேசலாமே. சிபிஐ விசாரணை ஆரம்பிச்சிலிருந்து சோசியல் மீடியாலும் சரி மற்ற இடங்களிலும் சரி, இந்த விஜய் ரசிகர்கள், இந்த ரசிக குஞ்சுகள், அவங்க என்ன பண்ணுறாங்க, பாஜகவை அடித்து பேசிகிட்டு இருக்கானுங்க, சிபிஐ குறித்து பேசிகிட்டு இருக்காங்க, என்னென்னத்தையும் உளறிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏட்டா சிபிஐ விசாரணை வேணும்னு ஒத்த கால நின்னது யாரா? நீங்கள் தானே, நீங்கள் தானே நின்னீங்க. சிபிஐ ஒரு வழக்கு எடுத்து விசாரிக்கிறாங்கன்னா அந்த விசாரிக்கிற ஸ்டைல் எப்படி இருக்கும்? இப்படி தான் இருக்கும். திரைப்படங்களை காட்டுற மாதிரியா இருக்கும்? கிடையாது. சிபிஐ பாணிய வேற, அவங்க இப்படிதான் விசாரிப்பாங்க. நம்முடைய விஜய், தவெக தலைவர் விஜய், அவர் யோகியமானவராக இருந்திருந்தாருன்னா, அவருடைய கை சுத்தமான கையா இருந்திருந்ததுன்னா பரவாயில்ல, சிபிஐ பெருசாக எதுவுமே நோண்டி இருக்க மாட்டாங்க. பட் அவருக்கு எங்கிருந்து ஃபண்டு வருது, அவர் தேர்தல் பிரச்சாரம் பண்ணுறதுக்கு யார் யாரெல்லாம் காசு கொடுக்குறா, ஃபாரின்லேருந்து எப்படி இவங்க ஃபண்டு வாங்குறாங்க அப்படின்ற மாதிரியான எல்லா விஷயத்தையுமே நோண்ட ஆரம்பிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃபண்டு, நீ எங்கேருந்துப்பா ஃபண்டு வாங்குற அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நோண்டி நொங்கெடுத்திருக்காங்க. ஆக்சுவலாக எல்லா டீட்டெயில்ஸும் கலெக்ட் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா, கலெக்ட் பண்ணிட்டு தான் விஜய் கிட்ட விசாரணையை ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ இந்த வழக்கு விசாரணையில, அதாவது விஜயை விசாரிக்கிறாங்க இல்லையா, இந்த விசாரணையில ஏதாச்சும் ஒரு புது விஷயத்தை கண்டுபிடிச்சாங்கன்னா சிபிஐ என்ன தெரியுமா பண்ணுவாங்க? முக்கியமா ஃபண்டிங் விவகாரம், அதெல்லாம் தான் இப்போ ஹாட் டாபிக்கா போயிட்டு இருக்கு. ஃபண்டிங்ல ஏதாச்சும் கோக்குமாக்க வேலையை இவங்க பார்த்துருந்தாங்கன்னா அங்க ஒரு புது கேஸானது உருவாகும். அந்த கேஸை அப்படியே சிபிஐ இடி கிட்ட கொடுத்துருவாங்க. ஆல்ரெடி விஜயை சிபிஐ விசாரிச்சுட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் இடி உள்ள வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், யோசிச்சு பாருங்க என்ன ஆகும் அப்படின்றத யோசிச்சு பாருங்க. நான் தான் படிச்சு படிச்சு சொன்னேனே, பாஜக கிட்ட வச்சுக்காதீங்கடா, பாஜகவை நோண்டாதீங்கடா, நீங்க அரசியல் பண்றதா இருந்தா நீங்க பாட்டு அரசியல் பண்ணிட்டு போங்கடான்னு கேட்டீங்களா? எவனாச்சும் கேட்டீங்களா? இல்லையே. நாங்க நோண்டுவோம் நோண்டுவோம்னு சொன்னீங்க. பாருங்க, இப்போ உங்க தலைவர் என்னவா ஆகி நிற்கிறாரு. மொசாத்தை விட மோசமானவங்க பாஜக, ஆர்எஸ்எஸ் காரங்க. இதை தயவு செய்து மனசுல வச்சுக்கோங்க. இதை நாட்டுக்கு எதிராகவோ இல்லை இந்த ஆன்மீகத்திற்கு எதிராகவோ, இந்த மண்ணின் ஆன்மீகத்திற்கு எதிராகவோ ஏதாச்சும் நீங்க கோக்குமாக்கான வேலைகளை பார்த்தீங்கன்னா அது எல்லாத்தையுமே பாஜக எடுத்த உடனே எல்லாம் அடிக்க மாட்டாங்க. எடுத்த உடனே அது குறித்தெல்லாம் பேசவே மாட்டாங்க. எல்லாத்தையுமே அமைதியாக வேடிக்கை பார்ப்பாங்க, அப்சர்வ் பண்ணுவாங்க. எப்போ ஆப்பை எடுத்து சொருகணுமோ அப்போ சரியா ஆப்பை சொருகிடுவாங்க. இதோ இப்போ திமுகவுக்கு சொருகுனாங்க பாருங்க, அதை மாதிரி சொருகிடுவாங்க. திரு விஜய் அவர்கள் நான் அரசியலுக்கே வரல, அரசியல் விட்டே போறேன் அப்படின்ற மாதிரி கதறி இருக்காருன்னா திரு ராகுல் காந்தி அவருடைய பவர் எப்பேற்பட்ட பவரா இருக்கும். திரு விஜய் அவர்கள் கூட அமமுக போகும், தேமுதிக போகும், காங்கிரஸ் போகும், விசிக போகும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கனவு கண்டுட்டு இருந்தாங்க. நிறைய செய்திகள் அது மாதிரி தான் வந்துகிட்டே இருந்தது. ஆனா இன்னைக்கு, அதாவது நேத்திக்கு மத்திய அமைச்சரும் தமிழக பொறுப்பாளருமான திரு பியூஷ் கோயல் அவர்கள், அவரு தமிழகத்துக்கு வந்திருந்தாரு.
அவர் வந்ததுக்கு அப்புறமா நிலைமையே மாறி போச்சு. NDA-க்குள்ள ஒவ்வொரு கட்சியா அவரு இழுத்து உள்ள போட்டாரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அப்புறம் திரு தினகரன் அவர்கள், இவங்க ரெண்டு பேருமே எப்படி இருந்தாங்க, எப்படி அரசியல் பண்ணாங்க, எப்படி மாத்தி மாத்தி பேசிக்கிட்டாங்க. ரெண்டு பேருமே ரெண்டு துருவங்கள், ரெண்டு பேருமே ரெண்டு எக்ஸ்ட்ரீமு. இப்பேற்பட்ட இந்த ரெண்டு பேருமே ஒன்று சேர்த்து NDAன்ற இந்த ஒரு கூட்டணிக்குள்ள கொண்டு வந்திருக்காருன்னா யோசிச்சு பாருங்க. இவர் இப்படிப்பட்டவர், பாஜகன்ற கட்சி எப்பேற்பட்ட கட்சி, அங்க அரசியல் யுக்திகளை வகுக்கக்கூடிய சாணக்கியர் நம்முடைய அமித்ஷா அவர் எப்பேற்பட்டவர் அப்படின்றத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதை எல்லாத்தையுமே தவிர்த்து தமிழகத்துல திமுக ஒழுங்கான ஆட்சியை கொடுத்திருந்தாங்கன்னா, அவங்க சொன்ன வாக்கை காப்பாத்திருந்தாங்கன்னா கண்டிப்பா தமிழக மக்கள் திமுகவிற்கு சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. பட் திமுக அது மாதிரி எதுவுமே பண்ணலையே, எந்த ஒரு வாக்குறுதியும் அவங்க சரியா நிறைவேற்றவே இல்லையே. அதனாலதான் திமுக இந்த தேர்தலில் என்ன பண்றதுன்னு தெரியாம முழிக்கிறாங்க. பாவம், என்ன பண்றதுன்னு அவங்களுக்கு தெரியவே இல்லை. அவங்க என்ன பண்ணாலும் மக்கள் திமுகவை கண்டுக்கிறதாவே இல்லை, யாருமே சட்டையே பண்ண மாட்டேன்றாங்க. நீங்க நல்லா கவனிச்சு பார்த்திருந்தீங்கன்னா இப்ப நான் சொல்ற விஷயங்கள் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். திமுகவை இப்ப மக்கள் பயங்கரமா புறக்கணிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் திமுகவை யாரும் கண்டுக்கிறதே இல்லை. பொங்கலுக்கு 3000 ரூபாய் கொடுத்தாங்களே, அது பெரிய அளவுல பேசும் பொருளா ஆச்சா? மக்கள் அதுக்காக சப்போர்ட் பண்ணாங்களா? இல்ல. திமுக கடந்த 2 வருடங்களாக மாநாடு மேல மாநாடு போட்டுக்கிட்டே இருந்தாங்க. எல்லா இடத்துலயுமே மாநாடு போட்டுக்கிட்டே இருந்தாங்க. பட் எந்த மாநாட்டுக்கும் மக்கள் கிட்ட பெருசா ரெஸ்பான்ஸே இல்லை. திமுக காரங்களே பாத்தீங்கன்னா பெருசா ரெஸ்பான்ஸ் பண்ணவே இல்லை. இத்தனைக்கும் ஒவ்வொரு மாநாட்டுக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், இவங்க ரெண்டு பேருமே போயிட்டு இருந்தாங்க. பட் அது பெரிய அளவில் ஈடுபடவே இல்லை. திமுகல ஏகப்பட்ட பேச்சாளர்கள்லாம் இருக்காங்க. இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியான நபர்கள்லாம் நான் சொல்லலை. அதிமுகல இருந்து திமுகவுக்கு போனவங்க, பாஜகல இருந்து திமுகவுக்கு போனவங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேச்சாளர்கள்லாம் இருக்காங்க. அப்படிப்பட்ட பேச்சாளர்கள் இருந்தாலும் அவங்க பேச்சை பார்க்கறதுக்கு மக்கள் வராங்களா? அவங்க பேச்சை மக்கள் கேட்கறாங்களா? இல்ல. திமுக இந்த தேர்தல் நேரத்தில் ஏகப்பட்ட ஸ்டன்ட்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க. நீங்க லாஸ்ட் எலெக்ஷன், இந்த 2021 எலெக்ஷனை நீங்க பார்த்துருந்தீங்கன்னா எவ்வளோ விஷயங்கள் அவங்க பண்ணாங்க. பாட்டு போட்டாங்க, நிறைய இடங்கள்ல இந்த திட்டங்கள் மாதிரி பேசுகிற மாதிரி, இந்த மக்கள் கூட பேசுகிற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் பண்ணாங்க. அதெல்லாம் எந்த அளவு மக்கள்கிட்ட ரீச் ஆச்சு, மக்கள் எப்படி அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. பட் இப்போ திமுக அதே மாதிரி அதை விட பயங்கரமான விஷயங்கள்லாம் பண்றாங்க. லாஸ்ட் ஒரு 3 மந்த்ஸா ஏகப்பட்ட திட்டங்கள் அப்படி அள்ளி வீசுறாங்க. பட் அது எதுவுமே கிரவுண்ட்ல ரெஃப்ளெக்ட் ஆகவே இல்லை. மக்கள் அதை கண்டுக்கவே இல்லை. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்களுடன் ஸ்டாலின், ஓரணியில் தமிழ்நாடு, அப்புறம் உங்களுடைய கனவை சொல்லுங்க, சொல்லி தொலைங்க அப்படின்ற மாதிரி ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருந்தாங்க. இந்த திட்டங்கள் குறித்து மக்களுக்கு ஏதாச்சும் தெரியுமா? மக்கள் அந்த திட்டங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்றாங்களா? இல்லை. இந்த திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த டே 1ல இருந்து இப்போ வரைக்கும் ஒரு மெடிக்கல் காலேஜ் கூட தமிழகத்தில் கட்டவே இல்லை. ஓகேங்களா? அதே மாதிரி பாலங்கள் பெருசாக கட்டலை, அணைக்கட்டுகள் கட்டலை, வரலாற்று சிறப்புமிக்க திட்டங்கள்னு சொல்ற மாதிரி ஒரு திட்டத்தை கூட திமுக செயல்படுத்தவே இல்லை. மக்களுக்கு தேவையான விஷயங்கள் எதுவுமே பண்ணாம இந்த திமுக என்ன பண்ணாங்க? ஊர் ஊருக்கு சிலையை ஓபன் பண்ணாங்க. கருணாநிதி அவருடைய பிறந்த நாள், இந்த நூற்றாண்டு விழாவா சம்திங் ஏதோ ஒன்று நடந்தது பார்த்தீங்களா?
அந்த ஒரு விழாவை, அந்த ஒரு நிகழ்ச்சியை நாங்கள் தமிழகம் முழுக்க கொண்டாட போறோம்னு சொல்லி தமிழகம் முழுக்க ஏகப்பட்ட இடங்களில் ஏகப்பட்ட நிகழ்ச்சிகளை நடத்தினாங்க. நிறைய இடங்களில் கருணாநிதி அவர்களுக்காக சிலையை ஓப்பன் பண்ணாங்க. இந்த கடலுக்கு நடுவில் ஒரு பேனாவை நட்டு வைக்க போறேன்லாம் சொல்லியிருந்தாங்க பாருங்க. இது மாதிரியான காரியங்கள் தான் செஞ்சாங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா மக்கள் உங்களுக்காக ஓட்டு போடுவாங்க சொல்லுங்க? இதனால மக்களுக்கு என்ன பிரயோஜனம்? ஸோ திமுகவின் சாயம் வெளுத்து போச்சு. திமுக எதிர்கட்சியா இருக்கதான் லாய்க்கே தவிர அவங்க ஆளுங்கட்சியா வருவதற்கு லாய்க்கே கிடையாது. அவங்களுக்கு அந்த ஒரு வக்கே கிடையாது அப்படின்றத மக்கள் இப்போ மறுபடியும் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ இந்த எலெக்ஷன்ல திமுகவுக்கு கூப்பு கன்ஃபார்ம் தான். ஓகே, நாம இப்போ NDA கூட்டணி அது குறித்து கொஞ்சம் பார்க்கலாம். தற்போதைய நிலைமையில இப்போ இந்த கரண்ட் சிச்சுவேஷன்ல NDAக்குள்ள இருக்கக்கூடிய கட்சிகள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாஜக, அதிமுக இவங்க இந்த NDAன்ற அந்த ஒரு கூட்டணியை ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அவங்க ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு சில கட்சிகள் உள்ள வரவே இல்லை, அவங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இப்போ வந்திருக்கக்கூடிய கட்சிகள், அதாவது தேர்தல் நெருங்குற இந்த நேரத்தில் ஒவ்வொருத்தங்களா உள்ள வர ஆரம்பிச்சிருக்காங்க. பாமக வந்திருக்கு, அமமுக வந்திருக்கு, தமிழ் மாநில காங்கிரஸ் வந்திருக்கு, IJK வந்திருக்கு, PNK வந்திருக்கு, TMMK வந்திருக்கு, SIFP வந்திருக்கு. இன்னும் பல கட்சிகள் வர வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் இன்னும் யார் யாரெல்லாம் வர போறாங்கன்னு. அது மட்டும் இல்லாம வர 23ஆம் தேதி நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகம் வரப்போறாரு. மறுபடியும் தமிழகம் வரப்போறாரு. மதுராந்தகம்ல ஒரு பெரிய மாநாடு நடக்க போகுது. அந்த மாநாட்டில் மோடி அவர்கள் முன்னிலையில ஏகப்பட்ட கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் பாஜகல இணைய போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட்டணிக்குள்ள NDAக்குள்ள வருவதற்கு நிறைய கட்சிகள் லைன்ல இருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. 23ஆம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணி தான் பார்ப்போமே. I think அன்னைக்கு தான் மோடி அவர்கள் முன்னிலையில தான் தேமுதிக NDAக்குள்ள வருவாங்கன்னு நினைக்கிறேன். I think so, பார்ப்போம். இப்போ பலருக்கும் புரிஞ்சிருக்கும் அமித்ஷா அவர்களை ஏன் சாணக்கியர்னு சொல்றாங்கன்னுட்டு. மனுஷ வெயிட்ல மூளை மட்டுமே முக்காவாசி வெயிட் இருக்கும் போல. What ever, இந்த 2026 தேர்தல் இருக்கு இல்லையா, இதுதான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு கடைசி தேர்தலாக இருக்கும், திமுகவுக்கு கடைசி தேர்தலாக இருக்கும். அதுக்கப்புறமா திமுக வின் பண்றதுக்கான வாய்ப்பு சுத்தமா இல்லை. வர சட்டமன்ற தேர்தலில் ஸ்டாலின் அரசுக்கு கூப்பு கன்ஃபார்ம், 100% கன்ஃபார்ம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.